அப்ப அமைதியா இருக்கிற மக்கள் எழுச்சி வரக்கூடாது. அந்த மக்களை வந்து ஒரு சட்டப்படி குற்ற நாளாக ஆக்கணும். அது தவிர இது என்ன இருக்குது இதுல? அதே மாதிரி ஒரு வேலையை தான் இது பார்க்கறது. தேவையற்றது இது. வழி வழியே வருகிற வரு வழிபாட்டை வார திருவண்ணாமலையில வந்து தீபம் ஏற்றுனதை யாரும் போய் எதுவும் சொன்னாங்களா? யாரும் சொன்னாங்களா? வழி வழியே வர்ற மரபை போற்றுகிறாங்க இந்த மக்கள், எல்லாரும் கொண்டாடுறாங்க. திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து நான் போராடுவேன், அதுக்கு மாண்புமிக்க நீதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து போய் ஏற்றுங்கள்னு சொல்றது எப்படி? ஒரு அமைதியா இருக்கிற சமூகத்தை குலைக்கிறதுக்கான முயற்சியை மதிப்புமிக்க மாண்புமிக்க நீதி செய்யறதா வருத்தமா இருக்கு இது. ஆனாலும் என் மக்கள் அதையெல்லாம் கடந்து தங்களுடைய பன்னெடுங்காலமா ஒருதாய் பிள்ளைகளா வாழ்ந்து வருகிற அந்த உயர்ந்த உறவு முறையை கடைபிடிப்பார்கள். அது தமிழ்நாட்டில் வந்து இந்த பிளவு, இந்த சிதைவு ஏற்படுத்துவது வந்து சாத்தியம் இல்லை. ஏற்கனவே வந்து இதை நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். கன்னியாகுமரியில வந்து ஒரே சமூகத்தில் இருக்கிறவங்களை இந்து இசு இந்து கிறிஸ்தவர் என்று பிரித்து போட்டது, மற்றபடி இங்கே இந்து இஸ்லாம் என்று பிரித்து போட்டது. ஒரு தமிழ் தேசிய இன மக்களின் ஓர்மையில பெரிய எதிரியா இருக்கிறது சாதி மதம் தான், இந்த உணர்ச்சி தான். அப்ப அதை வீழ்த்தி மேலெழ வேண்டிய தேவை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரில் வந்து மான தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டிய ஒரு தேவை உருவாகி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை இனிவரும் தலைமுறையினர் இந்த சாதி மத சகதி அதுக்குள் சிக்கி மூழ்காமல் மேலெழுந்து ஒரு தமிழின ஓர்மையை கடைபிடித்து பிறப்பின் அடிப்படையில் எல்லோரும் ஒன்று, பிறப்பு ஒக்கும் எல்லாரும் உயிருக்கும் என்று போதித்த மறையனுடைய பிள்ளைகள் நாம். அதைத்தான் இந்த உலகில் எல்லா பெரும் மேதைகளும் கற்பிக்கிறாங்க. குறிப்பா அண்ணல் அம்பேத்கர் வரைக்கும் அதுதான். பிறப்பினாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது, ஒருத்தனுடைய செயல்பாடை வைத்துத்தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் மதிப்பிடணும். அதே தான் எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரும் சொல்றாரு. பிறந்ததுனாலே ஒருத்தன் இந்த சாதியில பிறந்ததுனாலே தாழ்ந்தவன் இதுல உயர்ந்தவன் சொல்லக்கூடாது. அவனுடைய செயல்பாடை வைத்து அவன் குணநலனை வைத்து தான் அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனான்னு மதிப்பிடணும். அதை தான் அண்ணல் அம்பேத்கர்னு சொல்றாரு. நான் மது அருந்த மாட்டேன், மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை கனவுல நினைக்க மாட்டேன், சூதாட மாட்டேன், களவு செய்ய மாட்டேன், பொய் பேச மாட்டேன், ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன். இந்த சமூகம் எது ஒழுக்க நெறின்னு கட்டமைச்சிருக்கோ அதன்படி வாழுகிறான் நான் தாழ்த்தவன் சொல்ற. அவன் குடிச்சிட்டு வேட்டி வந்து ஒரு தெருவில் இருக்கிறான், கண்ட கண்ட பெண்கள் தாலி இருக்கிறான், ஊராஞ்சொத்தை கொள்ளையடிக்கிறான், அவன் லஞ்சம் பெறான், ஊழல் பெறான். சமூகம் எதையெல்லாம் குற்றம்னு சொல்லி வச்சிருக்கோ, அநீதி அறமற்ற செயல்னு சொல்லியிருக்கோ, அதையெல்லாம் செய்யறான். அவனை இந்த சாதியில பிறந்ததுனாலேயே உயர்ந்தவங்கிற இது எப்படி இருக்கிறதுங்கிறது. இதுக்கு யார்கிட்ட பதில் இருக்குது? யார்கிட்ட பதில் இருக்குது?
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்திக்கலாம் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து அனுமதி கொடுத்த நிலைமையில கோயில் நிர்வாகமானது வழக்கம் போல உச்சி பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏத்தின சூழல்ல நீதிமன்ற ஆணையை நிறைவேற்றும்படி பாஜகவினர் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த சம்பவமானது தமிழகத்துல மத கலவரத்தை தூண்டு விதமா இருப்பதாக மக்கள் வந்து குற்றம் சாட்டி வந்துட்டு இருந்தாங்க.
இப்படி இருக்கும் சூழல்ல இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்கிட்ட கேட்டபோது, தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏன் மாத்திக்கணும், மக்கள் வந்து ஒத்துமையா இருக்காங்க, இதை சீர்குலைக்கும் விதமா நீதிமன்றத்தோட தீர்ப்பும் கூட இருக்கு, இதன் மூலமா தமிழகத்துல மக்கள் இடையில பிளவுவாதத்தை உண்டு பண்ண பாக்குறாங்க, ஆனா தமிழக மக்கள் இதையெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒத்துமையா தான் இருப்பாங்க, இங்க வந்து பிளவுவாதம் செல்லுபடியாகாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.